ஹாய், நான் இப்போ ரேஷன் பருப்பில் வடை சுட போகிறேன் பாருங்கள் எப்படின்னு. அரை கிலோ ரேஷன் பருப்பு ஊற வச்சு நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பாதி பருப்பு, நாலு வரமிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா போட்டு ரெண்டு டைம் அரைக்க போகிறேன் பாருங்கள். அதுக்கு அரைச்ச பிறகு இந்த பருப்பு போட்டு கல பிணைஞ்சிக்கணும். தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ஜீரகம் எல்லாம் போட்டு பிசைஞ்சு சுடும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ரேஷன் பருப்பில் வடை சுட போகிறேன். அரை கிலோ ரேஷன் பருப்பு எடுத்து ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். பகுதி பகுதியாக அரைச்சிக்குவோம், சரிங்களா? ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சகசகசா போட்டு ரெண்டு டைம் அரைச்சிக்குவோம். அரைச்சதுக்கப்புறம் இதை போட்டு பிணைஞ்சிட்டு பிசையும் போது பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ஜீரகம் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி பிணைஞ்சிக்குவோம். அரைச்சிட்டு வந்து காட்டுறேன், சுடும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வடை சுட போகிற பாருங்கள். இப்போ தான் அரைச்சிக்க வச்சுருக்கேன். எண்ணெய் சிம்மில் வச்சு, ஸ்டவ் சிம்மில் வச்சு பொரிச்சுக்கோங்க, இல்லைன்னா வடையெல்லாம் உடஞ்சி போயிடும். தீயை கொஞ்சம் சிம்மிலே வச்சு ஃபாஸ்ட்டும் கம்மியாக வச்சு பொரிச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால கம்மியாக வச்சு பொ பொரிச்சுக்கோங்க. ஜாஸ்தி கம்மியாக வச்சு வச்சு பொரிச்சுக்கோங்க, இல்லைன்னா வடை வந்து கருகி போயிடும், சரிங்களா? பாருங்க, இப்படி பாதி பாதியாக கொஞ்சமாக திருப்பி திருப்பி விட்டு பொரிச்சுக்கணும். அதனால் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா கருகி போயிடும் வடையெல்லாம். சிம்லேயே வச்சு பொரிச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அனல் பாஸ்ட்டாக வச்சிங்கன்னா வடை வந்து உள்ளே வேகாமல் போயிடும், மேலே செவந்திருக்கும். அதனால் அனல் கம்மியாக வச்சே பொரிங்க, அப்போ தான் நல்லா வெந்திருக்கும் வடை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருக்கும். வடை பாருங்கள், இப்போ எப்படி நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி செய்யணும். ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா வடையெல்லாம் உள்ளே வேகாமல் போயிடும், மேலே செவந்துடும். அதனால் அனல் வந்து கம்மியாக வச்சு தீ சிம்மில் வச்சு வடை பொரிங்க. வடை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரேஷன் பருப்புலேயே நீங்கள் வடை சூப்பராக செய்யலாம். வடை சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வடை நல்லா சூப்பராக வந்துருச்சு. தீ சிம்மில் வச்சே பொரிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். என்னோட கறியும் இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரேஷன் பருப்பில் வடை சூப்பராக வரும். Okay, thank you friends. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வடை சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். ரேஷன் பருப்பில் வடை ரொம்ப சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.